ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, கடின உழைப்பின் முக்கியத்துவத்தை யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாதுதான். ஆனால் அதே நேரத்தில் என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று கூறுகின்ற ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவரில் நாம் நம்பிக்கை வைத்தால் உண்மையாகவே நம் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். ஏற்புடைய மனத்தோடு அந்த அற்புதங்களை கண்டு மகிழ்ந்து ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். அவருக்கு நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். அன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மறுத்த, தங்கள் வாழ்வை மாற்ற மறுத்த மக்களைப் போல நாமும் இருந்துவிடக்கூடாது. பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து ஆண்டவர் பேயை ஓட்டுகின்றார். பேய் வெளியேறுகின்றது. பேச்சற்ற அவர் பேசுகின்றார் ஆண்டவருடைய வல்லமையால். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். ஆனால் இன்னும் சிலருடைய மனப்பாங்கை பாருங்கள். பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இயேசு பேய்களை ஓட்டுகின்றார் என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். தங்களுடைய தனிப்பட்ட சாதனைகளை பற்றி வாய்க்கிழிய வெட்கமில்லாமல் பேசுகின்ற சிலர் மற்றவர்களுடைய சாதனைகளுக்கு களங்கம் கற்பிக்கிறார்கள். உண்மையாகவே மேன்மையானவர்கள் மற்றவர்களின் வெற்றியை பற்றி மகிழ்வார்கள், ஆண்டவரை புகழ்வார்கள். உன்னை சார்ந்தவர்களின், மற்ற சகோதர சகோதரிகளின் வெற்றியை குறித்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்கு உரிய பாராட்டை தர வேண்டும். மாறாக பெரும் முயற்சிகளின் விளைவாக அவர்கள் பெற்ற வெற்றிக்கு களங்கம் கற்பிக்க கூடாது. அவர்களுக்கு ஆண்டவர் அளிக்கின்ற பதிலை பாருங்கள். சாத்தான் சாத்தானுக்கு எதிராகவா? உள்நாட்டு குழப்பமா? அது எப்படி வினோதமாக இருக்கிறதே. சரி, நான் தான் பேய்களை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களிடையே இருக்கின்ற பேய் ஓட்டுபவர்கள் அவ்வாறுதான் செய்கின்றார்களா? அவர்களும் பேய்களின் துணை கொண்டுதான் பேய்களை ஓட்டுகின்றார்களா? வேறு சிலர், நீர் என்ன பெரிதாக சாதித்து விட்டீர், வானத்திலிருந்து ஓர் அருங்குறி காட்டும், அப்போது உம்மை நம்புவோம் என்று சொல்லி ஆண்டவர் செய்த அந்த புதுமையை ஆண்டவர் செய்த அந்த புதுமையை மட்டம் தட்டுகிறார்கள். நம்ப மறுக்கின்ற அவர்கள் அவ்வாறு கேட்பது ஒரு சாக்குப்போக்குத்தான். விடுதலை பயணம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிப்பது போல, மோசே ஆண்டவருடைய கரத்தால் வல்லமை மிக்க செயல்களை செய்தார். இயேசு ஆண்டவர் இங்கே கடவுளின் பிரசன்னத்தை, வல்லமையை தம்முடைய புதுமைகளால் வெளிப்படுத்துகிறார். நம்பிக்கை கொள்ள மறுப்பவர்களுக்கு சொல்லுகிறார், உண்மையாகவே இறை ஆட்சி உங்களிடம் வந்துள்ளது. வேண்டுமென்றே ஏற்க மறுக்கின்றவர்களை யாருமே காப்பாற்ற முடியாது என்பதை உணரச் செய்கின்றார். தம் சார்பாக இல்லாதவர்கள் எல்லாம் தமக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதையும் எடுத்துரைக்கின்றார். ஆண்டவர் முன்னிலையில் நாம் எல்லாரும் மௌனமான பார்வையாளர்களாக இருந்துவிட முடியாது. ஆண்டவர் சார்பாக தீமையை எதிர்த்து போராட வேண்டும். சாத்தானை விரட்டிய நாம் நம் இதயத்தை காலியாக வைத்திருக்க கூடாது. ஆண்டவருடைய அன்பால், மதிப்பீடுகளால் அந்த இதயத்தை நிறைக்க வேண்டும். இல்லையென்றால் இன்னும் பல்வேறு சாத்தான்கள் நம் உள்ளத்திலே நுழைய ஏதுவாகும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அருள் நமக்கு தேவைப்படுகிறது என்பதை உணர்வோம். அந்த அருள் வெளிப்படுத்தப்படும் போது ஏற்புடைய மனத்தோடு ஏற்றுக்கொள்வோம். தீமைக்கு எதிரான போராட்டத்தில் முழுமூச்சோடு பாடுபடுவோம். நற்செய்தி மதிப்பீடுகளால் நம் உள்ளமும் நம் இல்லமும் நம்மை சார்ந்தவர்களும் நிறையட்டும். ஆமேன்.